தங்கத்தோட விலை ஏறிட்டே போகுது. இப்படியே ஏறிட்டே போனா வந்து ஒரு பவுன் தங்கம் கூட வந்து 1 லட்சம் ஆக போகுது. ஒரு பவுன் தங்கம் கூட வந்து வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு கவலையில இருக்காங்க.
இல்ல, தங்கத்தோடைய விலை குறைய போகுதுன்றது தான் சந்தோஷமான செய்தி.
குறைய போதா?
எவ்வளோ ஏறணுமோ அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை ஏறிடுச்சு. எல்லாருமே ரெடியா இருங்க, தங்கத்தோடைய விலை குறைய தான் போகுது. தங்கம் வாங்கிட்டு வந்து முதல் வேலையா வீட்டுல வந்து நீங்க குலதெய்வமா நினைச்சு ஒரு வச்சிருப்பீங்க, அந்த குலதெய்வத்தோட போட்டோ இருக்கும், இல்லைன்னா ஒரு சிலர் கும்பம் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வச்சுட்டு அப்புறம் எப்பவுமே அணிஞ்சிருக்கணும். வெள்ளியோட விலை அதிகமா ஏறப்போகுது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தங்கத்தை வாங்குங்க, விற்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளியை வித்துருங்க. வெள்ளி மத்தபடி நீங்க தட்டு சாமி பூஜையெல்லாம் செய்றீங்க இல்லையா, அந்த தட்டு வச்சு பூஜை செஞ்சீங்கன்னா அவ்வளோ நல்லது. மகாலட்சுமி அந்த இடத்துல கண்டிப்பா வாசம் செய்யும். ஒரு வீட்டுல பெண் கொலுசு போட்டு நடக்கிறானாலே அந்த வீட்டுல மகாலட்சுமி நடந்துட்டே இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு இடத்துல போய் உட்காராம அந்த வீடு ஃபுல்லா மகாலட்சுமி வலம் வரான்னு அர்த்தம். இந்த வெள்ளி ஆபரணம் வந்து இப்ப நிறைய பேர் காப்புலாம் போடுறாங்க. இந்த காப்பு என்ன பண்ணோம்னா, ஒரு இளம் வயதுல இருக்கிற ஒரு ஆண் அணிவியும் போது அவருக்குள்ள இருக்கிற காம எண்ணங்கள் அதிகரிக்கும். யாருமே ஆண்கள் வந்து வெள்ளி காப்பு போடவே கூடாது.
கையில போடக்கூடாது.
வெள்ளி வந்து ஆபரணம் வந்து இடுப்புக்கு கீழே மட்டும்தான் இருக்கணும்.
வணக்கம்.
வணக்கம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லிட்டே இருக்கோம். இப்ப எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கவலை வந்து தங்கத்தோட விலை ஏறிட்டே போகுது. இப்படியே ஏறிட்டே போனா வந்து ஒரு பவுன் தங்கம் கூட வந்து 1 லட்சம் ஆக போகுது. ஒரு பவுன் தங்கம் கூட வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்காங்க. ஜாதகப்படி இன்றைய காலகட்டத்துல இதுக்கப்புறமும் தங்கத்தோட விலை ஏறிட்டே போகுமா?
இல்ல, தங்கத்தோடைய விலை குறைய போகுதுன்றது தான் சந்தோஷமான செய்தி.
குறைய போதா?
எவ்வளோ ஏறணுமோ அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை ஏறிடுச்சு. எல்லாருமே ரெடியா இருங்க, தங்கத்தோடைய விலை குறைய தான் போகுது.
அப்ப தங்கத்தோட விலை குறைஞ்சிச்சுன்னா எதோட விலை ஏறும்? எதுக்கு இப்ப வந்து தங்கம் தான் நம்ம
வெள்ளியோட விலை அதிகமா ஏறப்போகுது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தங்கத்தை வாங்குங்க, விற்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளியை வித்துருங்க.
இப்போ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு எல்லாருக்குமே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பணம் வந்துட்டு பேங்க்ல போடுறதோட பணம் வந்துட்டு டெபாசிட் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் இதுல போடுறதோட தங்கம் வாங்கி வச்சுக்கிட்டா அது நம்மளுக்கு ஃபியூச்சர்ல உதவும், அதோட ரேட் அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு இதுல தான் வாங்கி வச்சுட்டே இருப்பாங்க. நீங்க இப்ப சொல்றீங்க இந்த தங்கத்தோட விலை இறங்க போகுது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த மாதிரி வாங்குறவங்க எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னா எதுல இன்வெஸ்ட் பண்ணணும்?
இல்ல, தங்கத்தோட விலை இறங்க போகுதுன்னா அது 50% எல்லாம் குறைய போறது இல்லை. இப்ப 1 லட்ச ரூபாயில இருந்து 75,000 வரைக்கும் குறையும், அதுக்கெல்லாம் கீழெல்லாம் குறையாது.
ஸோ தங்கம் அப்படின்னு சொன்னாலே லட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் ஒரு தட்டுல கண்ணாடி வச்சு நகை வச்சு சாமிக்கு தங்க நகை போட்டுதான் பார்ப்போம். ஒரு கெட்டதாக இருந்தாலும் சுடுகாட்டுக்கே போயிட்டு இருந்தாலும் வீட்டுக்குள்ள நுழையும் போது தங்கத்தை பார்த்துட்டு தான் நுழையணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ தங்கத்தை நம்ம அந்த அளவுக்கு மேல தூக்கி வச்சிருக்கோம். நம்ம தமிழர்கள் நம்ம இந்து முறைப்படி அதுக்கு அவ்வளோ அவ்வளோ மகிமை இருக்கு. ஸோ அந்த தங்கத்தோட விலை இப்ப ஏறிக்கிட்டே போகுது. நீங்க சொன்ன மாதிரி இந்த தங்கத்தோட விலை இறங்கும் போது இப்ப வெள்ளிக்கான மதிப்பு அதிகமாகும்னு சொல்றீங்க. அப்ப இந்த வெள்ளியை வந்து நம்ம எங்கேயுமே வச்சு எதுவுமே பண்றது இல்லையா?
இல்ல, நீங்க வெள்ளிய வந்து சுக்கிரனா பாவிக்கணும். வெள்ளிய ஆபரணமா தான் அணியக்கூடாது. இடுப்புக்கு கீழே அருணா கயிறு கொலுசு மாதிரி ஆபரணம் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஆனா வெள்ளி மத்தபடி நீங்க தட்டு சாமி பூஜையெல்லாம் செய்றீங்க இல்லையா, அந்த தட்டு வச்சு பூஜை செஞ்சீங்கன்னா அவ்வளோ நல்லது. மகாலட்சுமியே அந்த இடத்துல கண்டிப்பா வாசம் செய்வார்.
ஓகே, இப்ப வெள்ளி வாங்கி வச்சா நல்லது, அப்படின்னு வெள்ளி வாங்கி வச்சுட்டு வித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ வாங்கணுங்கிறவங்க என்னென்ன பொருட்கள் வாங்கி வச்சுக்கலாம்?
வெள்ளியில நீங்க பூஜை சாமான்லாம் நிறைய வாங்கலாம். பெண்களுக்கான கொலுசு வாங்கலாம். ஒரு வீட்டுல பெண் கொலுசு போட்டு நடக்கிறானாலே அந்த வீட்டுல மகாலட்சுமி நடந்துட்டே இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு இடத்துல போய் உட்காராம அந்த வீடு ஃபுல்லா மகாலட்சுமி வலம் வரான்னு அர்த்தம்.
தங்கம் சொல்லும் போது குரு, வெள்ளின்னு சொல்லும் போது சுக்கிரன். சோ இந்த ரெண்டுமே நம்ம வீட்டுல தங்கணும், எப்பவுமே நிலையா இருக்கணும்னா என்ன மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணணும்?
இல்ல, நீங்க பூஜை புனஸ்காரத்தை விட அது வாங்குற நாள் வந்து பார்க்கணும்.
ஓ,
சனிக்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள்ல தங்கம் வெள்ளி ரெண்டுத்துல எந்த பொருளை வேணாலும் வாங்கலாம். வாங்குற பொருள் வந்து மென்மேலும் பல மடங்கா உயரும். உங்க வீட்டுல சேர்ந்துட்டே போகணும்னா சனிக்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வர நாளை தேர்ந்தெடுக்கணும்.
சில பேர் சொல்லுவாங்க 5ஆம் தேதி போய் வாங்கினா நல்லது, 10ஆம் தேதி போய் வாங்கினா அந்த நம்பர் மூலமா சொல்லுவாங்க இந்த தேதிகள்ல வாங்கினாலும் நல்லா சிறப்பா இருக்கும் அப்படி ஏதாவது ஸ்பெஷல் தேதி இருக்கு?
இல்ல, அந்த தேதியில வர நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். 11ஆம் தேதிங்கிறது சந்திரனுக்குரிய நாள். அந்த சந்திரன் வளர்பிறையில இருக்கணும். தேய்பிறையில 11ஆம் தேதி வந்து நீங்க போய் தங்கத்தை வாங்குறது அவ்வளவா நல்லது கிடையாது.
தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் வாங்கிட்டு வந்து என்ன நம்ம வாங்கணும்னு நம்ம போட்டுருவோம் அப்படின்னு நினைச்சு ஒரு ஆசையில தான் கொண்டு வருவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்து அதை பூஜை ரூம்ல வச்சு சாமி கிட்ட ஒரு நாள் இருக்கட்டும் பூஜை பண்ணிட்டு போவாங்க. சில பேர் அதை கொண்டு வந்து சாமிக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்குவோம் அப்படிங்கிற விஷயம் பண்ணுவாங்க. தங்கம் வாங்கிட்டு வரவங்க என்ன மாதிரி வந்துட்டு அந்த பூஜையில வச்சுட்டோம் இல்ல பெரியவங்க கையில கொடுத்துட்டோம் என்ன பண்ணிட்டு அதை அணிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு மென்மேலும் தங்கம் சேரும்.
தங்கம் வாங்கிட்டு வந்து முதல் வேலையா வீட்டுல வந்து நீங்க குலதெய்வமா நினைச்சு ஒரு வச்சிருப்பீங்க. அந்த குலதெய்வத்தோட போட்டோ இருக்கும், இல்லைன்னா ஒரு சிலர் கும்பம் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வச்சுட்டு அப்புறம் எப்பவுமே அணிஞ்சிருக்கணும். தங்கம் மோதக கையால குட்டுப்படணும்னுவாங்க, அது தங்க மோதிரத்தால இருக்கணும். அப்ப தங்கம் வளையல் முழுக்க அணிஞ்சு ஒருத்தவங்களுக்கு ஒரு தானமா கொடுக்குறோம்னா அது அவங்களுக்கும் செல்வத்தை கொடுக்கும், நமக்கும் செல்வத்தை சேர்க்கும். எங்கேயோ ஒரு இடத்துல லாக்கர்ல வைக்காம அதை போட்டுக்கிறது நல்லது.
சில பேருக்கு தங்கம் தங்கம் சேரவே சேராது. என்னதான் வாங்கினாலும் அதை அடகு கடையில கொண்டு போய் வச்சுருவாங்க, என்னதான் வாங்கினாலும் அதை விற்கக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. அது என்ன காரணம்?
நம்ம ஜாதகத்துல வந்து குரு வந்து நல்ல நிலையில இருக்கணும். குரு மட்டும் இல்ல, நம்ம ஆபரணமா அணியிற தங்கம் தான் குரு. தங்க கட்டி இருக்கு இல்லையா, ஆபரணத்துக்கு முன்னாடி இருக்கிற தங்கம், உருக்கிறதுக்கு முன்னாடி இருக்கு இல்லையா, அது வந்து சூரியன். ஒரு ஜாதகத்துல சூரியனும் குருவும் ரெண்டுமே நல்லா இருந்தாதான் நமக்கு தங்கம் சேரும். சூரியன் நல்லா இருந்தா தங்க கட்டி வாங்கி வச்சுக்கோங்க, குரு நல்லா இருந்தா ஆபரணமா வாங்கி வச்சுக்கோங்க.
தங்கம் சொல்லும் போது அந்த காலத்துல எல்லாம் பார்த்தா ஒரு மூக்குத்தினாலும் ஒரு குண்டுமணினாலும் தங்கத்துல போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கூட எல்லாரும் வைரம் ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் எப்படி வேணாலும் போட்டுட்டாங்க. ஸோ இந்த வைரத்துல மூக்குத்தி போடுறதுனால என்ன சிறப்பு?
இல்ல, இந்த வைர மூக்குத்தி வந்து ரொம்ப விசேஷமானது. பெண்களுடைய அறிவு கூர்மை அதிகமாகும். வைர மூக்குத்தி எப்பவுமே அது கண்களுக்கு நேரா இருக்கிறதுனால நம்மளுடைய பார்வை வந்து மூக்க சுற்றி இருக்கிறதுனால அறிவு கூர்மை அதிகமாகும், நம்மளுடைய மைண்டை டீவியேட் ஆகாது. அதுக்காக தான் சுக்கிரனை நம்ம ஆக்டிவேட் பண்றதுனாலையும் இதை நமக்கு உடல் சார்ந்த மனம் சார்ந்த காரகமும் நம்ம ஆக்டிவேட் பண்றோம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க வைரம் எல்லாருக்குமே செட் ஆகாது, எல்லாருமே போடக்கூடாது, சில பேருக்கு வந்து அப்படியே கவுத்தி விட்டுரும் அப்படிங்கிற பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
அது உண்மைதான். அது யாரு போடணும், எப்ப போடணும், எந்த மாதிரி போடணும்ன்றதெல்லாம் இருக்கு. ஒரு சிலர் கைகள்ல தான் போடணும், மோதிரமா தான் போடணும். இப்ப பெண்களா இருக்கிறாங்கன்னா மூக்குத்தி போட்டுக்கலாம். அதுவே காதுல போடுறது அவ்வளவா நல்லது கிடையாது. நமக்கு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம்னு பார்த்தா நம்மளுடைய கைகள், கைகள்ல இருக்கிற உள்ளங்கை, இந்த உள்ளங்கைக்கு ஒரு ஆபரணம் அணிவிக்கிற மாதிரி மோதிரம், அப்ப அதுல போடலாம், மூக்குத்தி போடலாம். மற்ற ஆபரணங்கள் வந்து வைரத்துல போடுறது அவ்வளவா நல்லது.
நீங்க சொன்னீங்க வெள்ளி கொலுசு சுக்கிரன், அதாவது வெள்ளி கொலுசு போட்டு வீடு ஃபுல்லா வந்துருந்தா மகாலட்சுமி வாசம் வீடு ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து டெக்னாலஜி மாற மாற ட்ரெண்டிங் மாற மாற தங்கத்திலே கொலுசு வாங்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க கருவறையில இருக்கக்கூடிய அம்மன் காலில மட்டும்தான், அந்த இடுப்புக்கு கீழே வந்து தங்கம் இருக்கக்கூடாது, அந்த அம்மன் காலில மட்டும்தான் தங்க கொலுசு இருக்கும். சில கோயில்ல அம்மன் காலில கூட இருக்காது, வெள்ளி கொலுசு தான் இருக்கும், தங்க கொலுசு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து நம்ம அந்த குருவையே நம்ம அவமதிக்கிற மாதிரி. தங்கத்துக்கு கிரகம் வந்து குரு, அந்த குருவை நம்ம ஒரு மென்மையான இடத்துலதான் வச்சிருக்கணும். அப்ப இடுப்புக்கு மேல மட்டும்தான் தங்க ஆபரணம் அணியணும், இடுப்புக்கு கீழே தான் வெள்ளி ஆபரணத்தை அணியணும். இந்த வெள்ளி ஆபரணம் வந்து இப்ப நிறைய பேர் காப்புலாம் போடுறாங்க. இந்த காப்பு என்ன பண்ணணும்னா, ஒரு இளம் வயதுல இருக்கிற ஒரு ஆண் அணிவியும் போது அவருக்குள்ள இருக்கிற காம எண்ணங்கள் அதிகரிக்கும். யாருமே ஆண்கள் வந்து வெள்ளி காப்பு போடவே கூடாது.
கையில போடக்கூடாது.
வெள்ளி வந்து ஆபரணம் வந்து இடுப்புக்கு கீழே மட்டும்தான் இருக்கணும்.
ஓகே, ஏன்னா இப்ப ஸ்ட்ரைட்னு சொல்லிட்டு குழந்தைக்கு கூட அந்த கையில காப்பு மாதிரி வாங்கி போட்டுடுறாங்க. சோ அந்த மாதிரி போடக்கூடாது.
இல்ல தங்கம் விலை அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு வெள்ளி செயின் இல்லாம வாங்குறாங்க, வெள்ளி கம்மல் வாங்குறாங்க, எல்லாமே இப்ப வெள்ளியில வாங்குறாங்க. அது முற்றிலும் தவிர்க்கணும்.
ஓகே, தங்கத்துலதான் போடணும் இல்லைங்களா? ஸோ உடம்புக்கு மேற்பகுதியில தங்கம், இடுப்புக்கு கீழ்பகுதியில இருந்து வெள்ளியில போட்டாதான் சிறப்பாகும்.
வெள்ளி போ.
ஸோ தங்கம் எவ்வளவு முக்கியம், தங்கத்தோட விலை எப்படி ஏறும், வெள்ளிக்கும் எவ்வளவு மதிப்பு ஏறும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்கள் கேட்டு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.